ஹலோ கைஸ், எனக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா women's driving scooty and cars, women's failure moments on road அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் வித் ரியாக்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கிளும் அந்த பையனும் ஜாலியாக அப்பாவி மாதிரி நின்றுட்டுருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்து வந்த இடி மாதிரி ஒரு பொண்ணு வந்து மோதி அந்த பையனை கீழே தள்ளிட்டா. அதாவது இது வந்து கொஞ்சம் ஹாரர் வீடியோ மாதிரி தான் ஃபஸ்ட்டு பார்ட்டு. பார்த்தீங்கன்னா அவன் வந்து லைட்டாக தான் முட்டியிருப்பான். அதுக்கு வந்து அந்த பொண்ணு எப்படி வந்து கத்துது பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை முட்டுறான். எப்படி பார்த்துக்கோங்க. ஏண்டா நான் தான் வந்துக்கிட்டு இருக்கேன், லாரி நிப்பாட்டி வச்சுருக்கீங்க, இருங்கிற மேலே விட்றேன் டமால். பார்த்தீங்கன்னா அடா பாவி டேய், ஏன்டா என் மேலே வந்து ஏற்றுற, போடி அந்த பக்கம். சாரி அங்கிள். சரி ஓகே போவோம் போவோம் போவோம். என்ன இது வரமாட்டேங்குது. டுமீர். அட பாவி, பைக் ஓட்ட தெரியுமா தெரியாதாடி உனக்கு? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளைக்கு பெட்ரோல் வாங்குறது ரொம்ப அவசரம், டக்குன்னு தரல அப்படின்னு கோபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பெட்ரோல் வாங்க வந்த தம்பி மேலேயே ஏற்றிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்க் பண்ண வண்டியை எப்படி ஈஸியாக கீழே தள்ளலாங்கிற வீடியோ தான், பார்த்து கற்றுக்கோங்க. எது எதோனாலே ஆக்சிடெண்ட் ஆனிச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். But accident of several vehicles because of a single woman, can you believe it? See the green one, yellow one, blue one, another blue, another blue bus, another white bus, car, truck, everything dash because of an woman. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா gender equality, women and men are equal அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க. இது என்னென்னா flip the bottle hit with the bowl அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா பையன் எடுத்தோடனே அடிச்சிட்டான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பையனுக்கு விழுந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். இது தவறாக சரியான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஏன் பொறுத்தளவுக்கு சரிதான், because men and women are equal. இது பார்த்தீங்கன்னா விமன்ஸுக்கு மட்டும் தனியாக இருக்கக்கூடிய ஒரு டிராஃபிக் ரூல்ஸு தான். இது யாரெல்லாம் தெரியலையோ உமன்ஸ் எல்லாம் அதை ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா சிக்னல் போட்டு எல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு போகலாம். அதுதான் நியூ ரூல்ஸ். ஆனால் ஆரம்ப நிலையாக ஃபைன்லேருந்து எந்த நிலைக்கு வேணால் நீங்கள் தள்ளப்படலாம். டேய் இது எங்கள் அப்பா ரோடுடா, எப்படா நடுவில் போவ? டுமீர்.
ஐயோ வண்டி, ஐயோ ஐயோ.
ஒரு சோகக்கதை. ஏன் என் கணவர் தொடப்பம் வாங்கித் தரவில்லை? இப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்னு. சுலபமாக ஈஸியான முறையில் கார் கதவை திறந்து இந்த மனுஷனை லாரி ட்ரக்குக்கு அடியில் சிக்க வைப்பது எப்படி? இந்த பெண்மணிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பரவாயில்ல, இந்த லாரி டிரைவர் கரெக்டாக ஓட்டினார். வேகமாக போயிருந்தாருன்னா இல்லாமல் கரெக்டாக அந்த மனுஷன் நடுவில் போய் மாட்டினார்.
ஆ ஓகே, வீட்டில் அம்மா என்ன செஞ்சுருப்பாங்க? சரி, அப்படியே போய் சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
ஆமாம், எனக்கு போர் அடிக்குது. ரோட்டில் எவ்வளோ நாள் தான் நானும் கார் ஓட்டுவேன். இப்போ ட்ரை பண்ணுறேன். இந்த நடுவில் ஏதோ கல் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தியா, அது மேலே காரை விட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா கார் நடுவில் மாட்டிக்கிச்சு. யார் ஓட்டுறது? ஓ, நம் நாட்டு சிங்கப்பெண்ணா? அதாவது ஒரு பெண்மணியின் சாகசத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். லாரி வருது, லாரியாவது நான் ஏதாவது நான் போய் மோதுவேன் அப்படின்னு போகிறாங்க. அடுத்த பெண்மணியை பாருங்கள், மணி மேலே ஏற்றி விட்ட பெண்மணி. மணியே மணியே மணியின் மொழியே. அடுத்த பெண்மணி அஜித்குமாருக்கு டஃப் கொடுக்கும் பெண்மணியின் ட்ரிஃப்டை பாருங்கள். ஓ ஓ ஓ ஹோ ஹோ ஹோ. உருமாலை கட்டின சிங்கு தாத்தா, நீ எப்படி ரோட்டில் சேரை போட்டு உட்கார முடியும்? இந்தா வாங்கிக்க. எங்கடா காணா? டமால். காரால் பைக்கை வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்மணியோட பைக்னால ஒரு காரை வந்து பார்த்துருக்கீங்களா? இதோ உங்களுக்காக அந்த காட்சி. கிடைக்காத இந்த காட்சியை உன் நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
35,000 கட்டுறவனுக்கு தான் தெரியும். உனக்கெல்லாம் என்ன பொச்சா?
அடுத்ததாக எங்கள் அப்பா வீட்டு ரோடு பெண் பார்ட் 3. எப்படா எங்கள் அப்பா வீட்டு ரோடு மேலே நீ போகலாம் அப்படின்னு முதுகிலேயே விட்ட பெண் மணியை வாழ்த்துங்கள். ஒரு பெண்ணை வந்து எப்படி கவுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அந்த வாய் நீங்கள் பார்த்துக்கோங்க. கயிறை கட்டி இழுத்தீங்கன்னா குப்புற விழுந்து ஓடும். சிக்னலில் ரெட் லைட் போட்டதுக்கப்புறம் நிற்கணுமா? தேவையே இல்லையே. பாருங்கள், உங்கள் ஃபோனை பாருங்கள், ஃபைன் வந்திருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஹெவி டிராஃபிக் கண்டிஷனில் இனிமேல் வந்து ஃப்ளையிங் வெஹிக்கிள் தான் எல்லோரும் ஓட்ட போகிறாங்க சொல்லும்போது இப்போவே ஒரு பெண்மணி மேலே கார் அவளுடைய திறமையை கண்டு அவளே ஆச்சரியப்படும் காட்சி தான்.
लेकिन ये साला कर क्या रहा है यहाँ पे?
ஓட்டிச் சென்றிருந்த ஸ்கூட்டியிலிருந்து யானை அதிர்ஷ்டவசமாக தப்பியது. ஒரு ஆண் மகன் பார்த்தீங்கன்னா அவங்க லேம்போர்கினியில் இந்த மாதிரி துணியை கட்டி டைனிங் டேபிளில் இழுக்கும்போது சட்டம் கீழே விழுகாமல் துணி வர்றதுனால அந்த பெண்மணி பார்த்து வியந்து போய் நானும் அதே மாதிரி செஞ்சு காட்டுவேன் அப்படி அப்படி என்று இந்த உலகத்திற்கு நிரூபிப்பேன் என்று அதே போல் செய்து டைனிங் டேபிளின் துணியை கட்டி இப்பொழுது இந்த சாதனையை காட்டுவார் பாருங்கள். இது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் இருக்கிறது. சைக்கிள் செய்த சாதனையை விட ஸ்கூட்டரில் நான் அதிகமாக செய்வேன் என்று நிரூபித்து காட்டிய பெண். அதாவது செடிக்குள்ளே எப்படி வண்டி ஓடணும்னு இவங்களை பார்த்து கற்றுக்கலாம். புதிய வித ஷாப்பிங் முறையை பார்க்க வேண்டுமா? இதோ பாருங்கள், ஸ்கூட்டரை எடுத்துக்கொள்ளுங்கள். கடையினுள் கிளாஸை உடைத்து இப்படி வேகமாக சென்றால் ஷாப்பிங்கை ஈஸியாக முடித்து விடலாம். சில மோட்டோ விளாகர் வந்து பைக்கில் எதுக்காக கேமரா யூஸ் பண்ணுறீங்க, வீடியோ எடுக்கிறதுக்காக இல்லை, அதுக்கும் மேலே அப்படின்னு காட்டுறது விதமாக பெண் தனக்குத்தானே மாயமான முறையில் கீழே விழுந்தபோது காப்பாற்றச் செல்லலாம் என்று நினைத்த ஆணிடம் சண்டைக்கு வந்த முகமூடி அணிந்த பாகிஸ்தானியர் பெண். வலதுபுறம் இண்டிகேட்டரை போட்டு வலதுபுறம் செல்பவர்களை பார்த்திருக்கிறீர்கள், இடதுபுறம் இண்டிகேட்டரை போட்டு வலதுபுறம் செல்பவர்களை பார்த்திருக்கிறீர்களா? இதை பாருங்கள். பறக்கும் ஸ்கூட்டி பாகம் 2. ஸ்கூட்டி வீட்டுக்குள்ளே நின்று பார்த்துருப்பீங்க, வீட்டு கூரை மேலே நின்று பார்த்துருக்கீங்களா? இதோ ஏதோ வந்து அபாய ஒளி ஒலிக்கிற மாதிரி இருக்குது. நான் இதுக்கு காலை தூக்கிக்கிறேன்.
All right, see ya.
Love ya.
Love you. We'll talk more.
All right. Drive safe.
Yep.
யாராலையோ ஆக்சிடெண்ட் ஆகி நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் சொந்த தாயே வந்து தன்னுடைய காரில் மகனை ஆக்சிடெண்ட் செய்து பார்த்திருக்கிறீர்களா? அந்த காட்சி தான் இது. பாருங்கள், காயம் எதுவும் இருக்காது, மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும், காமெடி மட்டும்தான் இருக்கும். காவல்துறை ஆணிடம் மற்றும் பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படி என்கிற வீடியோ தான் இது. பெண்கள் ட்ரிபிள்ஸில் மற்றும் முன்புறம் மற்றும் பின்புறமில் நம்பர் பிளேட் இல்லாமல் வந்தது.
गाड़ी का नंबर नोट करो, गाड़ी का नंबर नोट करो।
இது ஒரு குடும்ப சகோதரர்களின் பயணம். காரில் கயிறை மாட்டிக்கொண்டு பயணிக்கிறார்கள்.
போலாம் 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 போலாம், ரைட். போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா.
வீடியோவின் நிறைவு பகுதிக்கு வந்து விட்டீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியும் சிரிக்கணும், ஃப்ரெண்ட்ஸும் சிரிக்கணுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு சிரிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.